வணக்கம். குவைத்தில் பொதுமன்னிப்பு காலங்கள் சென்று கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக இலங்கை தூதரகம் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கும் ஊடக அறிக்கை ஒன்றை பார்வையிட இருக்கின்றோம். இன்றைய பதிவு நாளாக பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் திகதி நள்ளிரவு நேரம். ஆகவே இந்த நேரத்தில் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். பொது மன்னிப்பில் தாயகம் திரும்ப தம்மை பதிவு செய்து கொண்டவர்களின் பெயர்கள், எண்களை கொண்ட விண்ணப்பதாரிகளின் தற்காலிக பயண ஆவணங்கள் ஏப்ரல் இருபதாம் திகதி சனிக்கிழமை காலை எட்டு முப்பது மணி தொடக்கம் பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணி வரை இலங்கை தூதரக வளாகத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலான கவனத்துக்கு உங்கள் தற்காலிக பயண ஆவணங்கள் விவரங்கள் குவைத் அரசின் குடிவரவு குடி அகழ்வு திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே தவ்வார் இலாமில் அமைந்திருக்கும் கடவுச்சீட்டு விவகாரங்களுக்கான விசாரணை பிரிவுக்கோ, அதாவது டிபார்ட்மெண்ட் பாஸ்போர்ட் இன்வெஸ்டிகேஷன் எஃப்ஐஆர் அல்லது தஜீஸ் பிரதேசத்தில் அமைந்திருக்கும் வதிவிட விவகாரங்களுக்காக நிர்வாக பிரிவுக்கோ நீங்கள் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களின் கண்டிப்பாக outpass ஒன்று உங்களுக்கு கிடைக்கப்பெறுமாக இருந்தால் நீங்கள் குறிப்பாக டிபார்ட்மெண்ட் ஆஃப் பாஸ்போர்ட் இன்வெஸ்டிகேஷன் இடத்துக்கு சென்று நீங்கள் சீல் வாங்க வாங் வேண்ட வேண்டும். ஆனால் இலங்கை தூதரகம் அந்த வேலையையும் இலகுவாக்கி இருக்கின்றார்கள். உங்களுக்கு outpass கிடைத்து நீங்கள் பத்து நாட்களுக்குள் நீங்கள் தாயகம் செல்ல வேண்டும் என்பதையும் மறந்துவிட வேண்டாம். உங்களின் தற்காலிக பயண ஆவணத்தை பெற்றுக்கொள்வதற்காக உங்கள் கடவுச்சீட்டின் பிரதி, குவைத் அடையாள அட்டை பிரதி, இலங்கை தேசிய அடையாள அட்டை மற்றும் பிற ஆவணங்கள் இருந்தால் எடுத்து வாருங்கள். தற்காலிக பயண ஆவணத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தமக்கான விமான பயணச்சீட்டின் தூதரக வளாகத்தில் சலுகை கட்டணத்தில் பெற்றுக்கொள்வதற்கான விசேட வசதிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. விமான பயணச்சீட்டு தொடர்பான விவரங்களை பெற்றுக்கொள்ள தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து தொள்ளாயிரத்தி எண்பது நூறு எழுபத்தி எட்டு என்ற எண்ணிலும் நீங்கள் தகவல் தரலாம் அல்லது மேலும் விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். டிக்கெட் சம்பந்தமான விவரங்களுக்கு இதுவும் இலங்கை தூதரகம் குவைத் இந்த விசேட தகவலை வழங்கியுள்ளனர். அடுத்தபடியாக outpass இலக்கங்கள் தரப்பட்டிருக்கின்றது. outpass இலக்கங்கள் மட்டுமல்லாமல் தொடர் இலக்கங்கள் தரப்பட்டிருக்கின்றது. இதில் குறிப்பாக நூற்றி அறுபத்தி இரண்டு பேர் என்று நினைக்கின்றேன். நூற்றி அறுபத்தி இரண்டு பேருடைய outpass இலக்கங்கள் தரப்பட்டிருக்கின்றது. ஆகவே மன்னிக்கவும், நூற்றி ஐம்பத்தி ஏழு பேருடைய outpass விவரங்கள் தரப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஓயூடி அதாவது அவுட் தொடர் இலக்கம் எண்ணூற்றி இருபத்தி எட்டு, ஓயூடி தொடர் இலக்கம் தொடர் இலக்கம் நான்காயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதற்கு இடைப்பட்டவர்களின் கடவுச்சீட்டுகளில் தொடர் இலக்கமாக அமையவில்லை. ஆனால் இதற்கு இடைப்பட்டவர்களின் outpass கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் ஒவ்வொரு பெயர் விவரங்களாக பார்க்க வேண்டுமாக இருந்தால் நிறைய நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெயர் விவரங்களையும் படிக்கும்போது கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் கடந்து சென்றுவிடும் என்று நினைக்கின்றேன். இருந்தாலும் முடிந்த அளவு படிப்பதற்கு முயற்சிகள் செய்கின்றேன். காரணம், இதில் இருக்கின்ற outpass நம்பர் மற்றும் பிபிடி நம்பரையும் சொல்ல வேண்டிய கடமை இருக்கின்றது. ஏதாவது ஒன்று சொன்னால் ஈஸியாக இருக்கும் என்று நினைத்தேன். பல பேருக்கு பெயர் விவரங்களையும் போட்டிருக்கின்றார்கள். outpass இலக்கம் எண்ணூற்றி இருபத்தி எட்டு முத்து மாரிமுத்து செல்வராணி, பிபிடி நம்பர் எண் எழுபத்தி ஒன்பது இருபத்தி மூன்று எழுநூற்றி இருபத்தி ஆறு. outpass இலக்கம் பதிமூன்று பதிமூன்று முகமது சித்திசியான். outpass இலக்கம் பதினைந்து எழுபத்தி எட்டு. பெரும்பாலும் பெயர் விவரங்களை சொல்வதெல்லாம் பார்க்க outpass இலக்கங்களை சொன்னால் எளிதாக பிடிப்பார்கள் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் அநேக நண்பர்கள் கொமெண்ட் செய்யும் போது அந்த தொடர் இலக்கத்தை குறிப்பிட்டிருந்தார்கள். எனக்கு இந்த தொடர் இலக்கம் இன்னும் வந்திருக்கா என்று பாருங்கள் என்றார். ஆகவே தொடர் இலக்கத்தை மட்டும் சொல்லிக்கொண்டு வருகின்றோம். outpass பதினைந்து எழுபத்தி எட்டு, outpass பதினெட்டு சைபர் ஆறு, outpass இருபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்பது, outpass இருபத்தி ஒன்று எண்பத்தி நான்கு, outpass இருபத்தி ஒன்று தொண்ணூற்றி எட்டு, outpass இரண்டாயிரத்தி இருநூறு, outpass இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பது, outpass இரண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஆறு, outpass இரண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஆறு. அவருடைய பெயர் சந்திரகலா சுப்பிரமணியம். outpass இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஆறு, outpass இரண்டாயிரத்தி முன்னூற்றி எட்டு, outpass இரண்டாயிரத்தி முன்னூற்றி பன்னிரெண்டு, outpass இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபது, outpass இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஏழு. கஜிமா கஜிமா என்றவருடைய பெயர் சென்று தொடர்ந்து செல்கின்றது. outpass இரண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி நான்கு நஜீமா, outpass இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது சந்தனம் விஜயராணி மற்றும் outpass இரண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு, outpass இரண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு, outpass இரண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு வசந்தகுமாரி சிவ பெருமாள், outpass இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு ஃபரீனா அப்துல் காதர், outpass இரண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, மன்னிக்கவும் outpass இரண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு தோமஸ், outpass இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது அசோக் மற்றும் outpass இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு கோவலம் சுப்பையா ஆறுமுகம் அவருடைய பெயர். outpass இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு, outpass இரண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு, outpass இரண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்று, outpass இரண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு, outpass இரண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, outpass இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்கு, outpass இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு, outpass இரண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழு, outpass இரண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி எட்டு, outpass இரண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது, outpass இரண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு, outpass இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு, outpass இரண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு, outpass இரண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்று. அவருடைய பெயர் தீபிகா சாந்தமாலி என்று தொடர்ந்து செல்கிறது. outpass இரண்டாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு மற்றும் outpass இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. கலைவாணி கந்தசாமி அவருடைய தொடர் விளக்கம் மற்றும் outpass இரண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்று. முகமது நிம்சி நியாஸ். outpass இரண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து சந்திரிகா சின்னத்தம்பி மற்றும் outpass இரண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது. outpass இரண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூன்று, outpass இரண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு, outpass இரண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, outpass இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, outpass இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு, outpass எழுநூ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு, outpass இரண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது, outpass இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கு, outpass இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது, outpass இரண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி இரண்டு, outpass இரண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு, outpass இரண்டாயிரத்தி எண்ணூறு, outpass இரண்டாயிரத்தி எண்ணூற்றி ஒன்று, outpass இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்கு, outpass இரண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டு, outpass மூவாயிரத்தி முந்நூற்றி இரண்டு, outpass மூவாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று, outpass மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு, outpass மு மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒன்பது, outpass மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு, outpass மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பது, outpass மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று, outpass மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நான்கு. ராஜா நமயந்தி மற்றும் outpass மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. முகமது மைதீன் அப்துல் நஜீமா என்று தொடர்ந்து செல்கின்றது என்று நினைக்கின்றேன். outpass மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நான்கு, outpass மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, outpass மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபது. காத்தமுத்து சுந்தரம் நலாயினி என்று தொடர்ந்து செல்கின்றது. outpass மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, outpass மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நான்கு, outpass மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு, outpass மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு, outpass மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பது, outpass மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று, outpass மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நான்கு, outpass மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு, outpass மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூன்று, மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு மற்றும் outpass மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு மற்றும் outpass மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மற்றும் outpass மூவாயிரத்தி நானூற்றி இரண்டு மற்றும் நானூற்றி மூன்று மற்றும் நானூற்றி எட்டு, outpass மூவாயிரத்தி நானூற்றி இருபது, outpass மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து மற்றும் outpass மூவாயிரத்தி மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று, outpass மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு, outpass மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு மற்றும் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நான்கு மற்றும் outpass மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி இரண்டு மற்றும் ஐம்பத்தி நான்கு மற்றும் outpass மூவாயிரத்தி அறுநூறு மற்றும் மூவாயிரத்தி அறுநூற்றி இரண்டு, மூவாயிரத்தி அறுநூற்றி நான்கு, மூவாயிரத்தி அறுநூற்றி ஆறு, மூவாயிரத்தி அறுநூற்றி எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு மற்றும் outpass மூவாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்கு முகமது ராசக் நூர்ஜஹான் என்று பெயர் இருக்கின்றது. மற்றும் outpass மூவாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நான்கு, முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஆறு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது மற்றும் outpass மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூன்று பெயர் ஸ்ரீரங்கன் வசந்த மலர் மற்றும் outpass மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நான்கு சின்னராசா ரதி மற்றும் outpass மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ஒன்பது, எழுபத்தி ஒன்று, மூவாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து மற்றும் மூவாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழு, மூவாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி எட்டு, மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பது, மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பது இயேசுதாசன் விஜயா லலிதா என்று இருக்கின்றது. மற்றும் outpass மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்று பெருமாள் செல்வநாதன் ரதிதேவி மற்றும் outpass மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூன்று, outpass மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு, outpass மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழு, மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூன்று மற்றும் மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்று மற்றும் மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு, மூவாயிரத்தி எழுநூறு வீரன் ஹாசன் மஹாலி மற்றும் outpass மூவாயிரத்தி எழுநூற்றி ஐந்து, மூவாயிரத்தி எழுநூற்றி ஏழு, மூவாயிரத்தி எழுநூற்றி எட்டு, மூவாயிரத்தி எழுநூற்றி பதினாறு, மூவாயிரத்தி எழுநூற்றி பதினேழு, மூவாயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பது ஜமால்தீன் என்றவருடைய பெயர் தொடர்ந்து செல்கின்றது. மற்றும் outpass மூவாயிரத்தி எழுநூற்றி இருபது, மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து, மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறு, மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பது, மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு, மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று, மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு, மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து, மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு, outpass மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஆதாம் பாவா இலியாஸ் மற்றும் outpass மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி இரண்டு, outpass மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு, outpass மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்து, outpass மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு மற்றும் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது, outpass மூவாயிரத்தி எண்ணூற்றி ஏழு மோகனதாஸ் செல்வகுமாரி அவருடைய தொடர்பிலக்கம் மற்றும் outpass நான்காயிரத்தி இருபத்தி ஏழு மற்றும் outpass நான்காயிரத்தி ஐம்பத்தி நான்கு, outpass நான்காயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இவர்களுடைய இவர்களுடைய outpass விவரங்கள் மட்டும் இலங்கை தூதரகத்துக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. நன்றி.